ஹெல்தி அம்மா ஃபுட் ப்ராடக்ட் அண்ட் மசாலா கஸ்டமர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நம்மளோட சில்லி சிக்கன் பவுடரை வச்சு எப்படி Chilli Gopi மற்றும் சில்லி காடை எல்லாமே செய்கிறதுன்னு சொல்லி ஒரு சின்ன வீடியோவாக பார்க்கலாம் வாங்க. 500 கிராம் காலிஃப்ளவர் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்மளோட சில்லி மசாலா 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். அதே மாதிரி காடை அப்படி இல்லை சிக்கன் அந்த மாதிரியில் செய்கிறோம் அப்படின்னா 500 கிராம் சிக்கன் அல்லது காடைக்கு 50 கிராம் அளவுக்கு நம்மளோட சில்லி சிக்கன் மசாலா எடுத்துக்கணும். காலிஃப்ளவர் அப்படிங்கும்போது நீங்கள் வேக வச்சுட்டா அதுக்கு வந்து தண்ணி தெளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வேக வைக்காமல் அப்படியே பச்சையாக இருக்கிற காலிஃப்ளவரில் போடுறீங்க அப்படின்னா தேவையான அளவுக்கு லைட்டாக உப்பும் அது கூடவே வந்து கொஞ்சமாக தண்ணி லைட்டாக தெளித்து அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் காலிஃப்ளவரோட உள்ள மேலே எல்லாம் மசாலா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். எண்ணெயில் போட்டாலும் பிரிஞ்சு வராமல் சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ பொரிச்சிடலாம்.
பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்ல மிதமான அளவில் சூடாக இருந்திருக்கணும். அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ நம்ம காலிஃப்ளவர் சில்லிக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். காலிஃப்ளவர் 500 கிராம், நம்மளோட சில்லி மசாலா 100 கிராம், லைட்டாக தொளிக்கிறதுக்கு தண்ணி. இது மட்டுமே இருந்தால் போதும், ரொம்ப சுவையாக நம்ம காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிரும்.
நமது மசாலாவிலேயே உப்பு இருக்குது. தேவையானவங்க மட்டும் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மற்றபடி அனைத்தும் உங்களோட சுவைக்கேற்ப தான். லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையில்லை அப்படின்னா நம்மளோட மசாலாவில் லைட்டாக தண்ணி மட்டும் லைட்டாக தெளிச்சிட்டு போட்டாலே சூப்பராக வரும். நம்மளோட masala no food colours and no preservatives, எந்த ஒரு வகையான ரசாயனங்களும் கலக்கப்படாத நம்ம மசாலா. அதனால் நம்ம மசாலாவை குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்லாம். இதனால் எந்த ஒரு வயிறு உபாதையும் வராது. நம்ம மசாலாவில் சிக்கன் விங்ஸ், லாலிபப், காலிஃப்ளவர், காடை, காளான், புடலங்காய் போன்ற அனைத்து வகையான சில்லி ஐட்டம்ஸும் செய்ய முடியும். ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அண்ட் ஃபுட் கலர்ஸ் இல்லாமல் இவ்வளோ சில்லி வகைகளை நம்மளால் கொடுக்க முடியும் கலர்ஃபுல்லாக. ஃபீட்பேக்ஸை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இன்னமும் நிறையா வகையான மசாலாக்கு நம்மளோட
வாட்ஸ்அப் குரூப்பை ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அனைவருக்கும் நன்றிகள்.